வணக்கம் மக்களே, welcome to K7 YouTube channel. மக்கள் தம்ப்ளைனு டைட்டில் பார்த்துருந்துருப்பீங்க. சும்மா மழை ஜோன்னு பெய்யுது. இந்த டைமில் போண்டா சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போண்டா சுட போகிறோம். சுட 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 போண்டா சுட்டு நான் பெய்யக்கூடிய அடமழை மாதிரி பெஞ்சிட்டு இருக்குதுங்க. ஐப்பசி மாதம், ஐப்பசி முடிஞ்சிருச்சா? ஐப்பசி இன்னும் முடியல. ஐப்பசி மாதம் நல்லா மழை பெய்யுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிக்கு ஐப்பசி முடிய போகுது. இன்னும் மழை வந்து நின்ன பாடு இல்லை, புயல் உருவாயிருச்சு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தேதி வந்து இன்றைக்கி தேதி தான். இன்றைக்கி வீடியோ போட என்ன தேதி போடணும் அதே தேதி தான். என்ன தேதி இன்றைக்கி? இன்னைக்கு தேதி எத்தனை?
16.
16, 16ஆம் தேதிங்க. வெளியே அப்படியே காட்டுறேன் பாருங்க, அழகாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. வாங்க போண்டா சுட்டு ஜாலியாக சாப்பிட்லாம். அதான் இன்றைக்கி கண்டென்ட். இங்கே வாருங்க மக்களே, இப்போ தான் மழை ஆரம்பிச்சிருக்குது. மாட்டுக்கு செட்டு போடுங்க செட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, போட்டுடலாம் போட்டுடலாம் சரிங்களா? இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாடெல்லாம் ஆரம்ப கால இடத்துலேருந்தே இப்படியே தான் இருக்குதுங்க. இருந்தாலும் செட்டு போடணும், கண்டிப்பாக போடணும், அது நிச்சயம் பண்ணிடலாம் சரிங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு காலை உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம போண்டா சுடலாம், ஓகேவா? ஓகே மக்களே, ஆவி பறக்க சுட சுட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட சாப்பாடு காலையில். நான் அம்மா பல்லவி இருக்கிறோம், தவணை விளையாண்டுருக்கிறேன். அப்பா வந்து பழனி ஒயிட்டாப்பில் இன்னைக்கு கிருத்திகைன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, கார்த்திகை, கார்த்திகை தான் கிருத்திகை, கிருத்திகைங்கிறது.
கிருத்திகை கிருத்திகை கார்த்திகை எல்லாம் ஒண்ணுதான்.
வாவ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இங்கே வாங்க சாப்பிடலாம் வாங்க. வர வர உனக்கு குறும்பு அதிகமாகி போச்சே. பூசை ஓடணும், பூசை ஓட்டாதான் சரிப்பட்டு வருவேன்.
நான் ஒண்ணு பொறுக்கிறேன்.
நீ ஒன்றும் போட்டுக்கிற. வா சோறு திண்டு வா. இங்கே எங்கிட்ட இருந்தா யார்கிட்ட வாங்குவே? இங்கே வாரு சாமி.
அப்பாட்ட வாங்குவியா, ஆயாட்ட வாங்குவியா, அம்மாட்டையா?
எங்கிட்டையா அம்மாட்டையா ஆயாட்டையா?
யார்ட்ட இல்ல.
யார்கிட்ட இல்லையா? இங்கே வா, இந்தா வா, கொஞ்சம் இந்தா வாங்கிட்டு போயிரு. தவன் நல்லா இதை சாப்பிட்டீங்கன்னா உன்னை நான் முகுந்து விட்டு கூட்டிகிட்டு போகிறேன்.
தண்ணி குடிக்கக்கூடாது.
உண்மையாலுமே ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் என்ன அப்படின்னா, அவன் வயிறு நல்லா நம்பினதுக்கப்புறம் இப்படி சம்முன்னு ஒரு படுக்கை போடணும் பாருங்க சாப்பிட்டதுக்கப்புறம். இதுதானுங்க சந்தோஷமே.
அதுல இந்த நரி வந்துருவான் ஏறுறதுக்கு மேல.
அதுக்குள்ள மேலேறி வந்துட்டான். சாப்பிட்டு இப்படி மழை பெய்யறப்ப ஜம்முன்னு இப்படி ஒரு படுத்தோம்னு இங்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? அடா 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 வந்துட்டான் பாருங்க, கம்முன்னு விட மாட்டேன் நம்மள.
ஏறிட்டேன் பாத்தியா?
சித்த நிம்மதியா விடுறியா? ஆ சிரிச்சுக்கோ. மக்களே அடுத்து பாருங்கள், அம்மா வந்து கோழி செட்டுக்கு போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டாங்க ஃப்ரெஷ்ஷாக. அடுத்து கீரை பறிக்கணும். கீரை இருக்குதா காட்டில்? கருவேப்பிலை கொடுங்க. ஓகே சூப்பர், ஃப்ரெஷ் கறிவேப்பிலை நல்ல தலையாக பார்த்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே மக்களே, அம்மா இது பறிச்சுட்டு வந்துட்டாங்க, கீரை பறிச்சுட்டு வந்துட்டாங்க.
போதுமாமா?
ஆரம்பிக்கலாமா பல்லவி?
A few moments later.
மக்கள்ஸ் அடுத்து பாருங்கள், இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னா கருவேப்பிலை, புதினா போட்டிருக்கா, புதினா, அப்புறம் பொரிச்சிட்டு வந்த கீரைங்க, சிறுகீரை இருந்துச்சு, அது கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, சிறுகீரை, புதினா
ம். கொத்தமல்லி தழை.
பச்சை மிளகா
4, அப்புறம் பச்சை மிளகா.
முக்கியமானது ஒன்று மறந்துட்டோம், பச்சை மிளகா அரிஞ்சு போடணும், போடாது விட்டு
என்ன பச்சை மிளகா அரிஞ்சு போடலையா? சரி ரைட்டு, மாவு போடுங்க, அப்புறம் போட்டுக்கலாம். எடுத்துகிட்டு வா, பச்சை மிளகா எடுத்துகிட்டு வாப்பா. அடுத்து லக்ஷ்மி பிராண்டு கடல
அருமையாக.
அதான் அவரை காணாமே அப்படின்னு பார்த்தேன்.
மாவுங்க. இந்த பிராண்டு கடல மாவு நல்லாயிருக்கும் மக்களே. ஏன்னா நாங்கள் ரொம்ப காலமாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். சூப்பராக இருக்கும் மாவு போண்டா, கருகாதேம்மா.
ம். நல்லா
சரி ரைட்டு,
கொஞ்சம்
கரெக்டாக போடுங்க.
இல்லைனாலே 20 நாட்கள் இருக்கும்ப்பா.
நீ ரொம்ப கெட்டியாக இருக்கே. ரைட், சோடா போட்டாச்சு. அருமை. அடுத்து உப்புங்க, இந்து உப்பு, பிங்க் சால்ட், அதிகமாக உப்புத்தன்மை இருக்கக்கூடிய உப்பு, உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய உப்பு இந்த உப்பு.
இது கொஞ்சம் தான் போடணும்.
அப்படித்தான். அடுத்து பச்சை மிளகாய் அரிஞ்சு விட்டு ஆள் முடிஞ்சு பச்சை மிளகாய் கொடுத்துரு பல்லவி. ஓகேவா? இந்தாம்மா. அடுத்த கட்டமாக பச்சை மிளகாய் அரிந்து உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் வேலை முடிஞ்சுங்க. ஓகே மக்களே, அவ்வளோதான். அடுத்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு போண்டா சுட வேண்டியதுதான்.
ம். பிசைஞ்சு போட வேண்டியதான்.
போட்டுக்கோ போட்டுக்கோ, போது இப்படி போட்டுக்கோ, அப்படி படுத்துக்கோ.
ஓகே.
படுத்துக்கோ. அப்புறம் கீழே போடாத.
மாவு எப்படிம்மா தண்ணியாட்டு பண்ணிடணுமா எப்படி கெட்டியாவா?
கெட்டியாக தான் நம்மளும் கெட்டியாக பண்ணிக்கூடாது, நம்மளும் தனியாட்டு பண்ணிக்கூடாது.
மண்டு கொட்டு
வெங்காயமும் தலையும் உண்டு இருக்க மாட்டேங்குது.
கம்முனு.
அப்புறம் கீரை போண்டா, அப்புறம் கீரை இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும்.
இந்த அப்பா சண்டைக்கு
இல்லைனாலும் போட்டலாம் மாட்டேன்.
ஏம்மா தண்ணி கொஞ்சம் எச்சாயிடுச்சா?
ம். நம்ம மாவே இல்லை.
நம்ப அதாக இருக்கா?
மாவே இல்லாத வெறும் கீரையுமே.
வெறும் கீரை அதிகமாக இருக்கா? கீரை வெங்காயம் அதிகமாக இருக்கா?
ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமா?
ஊற்றலாம் ஊற்றலாம், கொஞ்சமாக ஊற்றலாம்.
மக்களே இப்படி தானுங்க பிசைஞ்சு உப்பு பார்த்து சுட்டா ஜம்முன்னு போண்டா ரெடி. கீரை போண்டா. மழை நின்றுச்சுங்க, பரவாயில்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மாட்டுக்குள்ளே தீனி போட்டுடலாம். எகைன் கொஞ்சம் உள்ளே தண்ணி ஊற்றி என்னம்மா ஓகேவா?
ம்.
இந்த பதத்தில் இருந்தால் போதுமா?
போதும்.
அப்படியே எடுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாட்டு கொல கொலன்னு உழவக்கூடாது, மாவு அப்படியே கையை விட்டு வராமல் நிற்கவும் கூடாது.
நானும்
இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. எப்படி சூப்பராக இருக்குதா?
என்ன
உப்பு போதுமா?
போல போதும்.
போதும் இங்கே என்ன
இங்கே கொஞ்சம் கொடுங்க, உப்பு பார்க்கலாம்.
அங்கே அப்பா உப்பு பார்க்குறாங்க.
உப்பு பார்க்குறேங்க.
ஒரு போகிற சும்மா கொஞ்சோண்டு நல்லா தான் இருக்குது.
1 minute later.
மக்கள்ஸ், அடுத்த கட்டமாக அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ ஊற்றுறமல்ல இந்த எண்ணெய் வந்து சுத்தமான செக்கு கடலெண்ணெய். இதுக்கு முன்னாடி நான் நாட்டு செக்கு கடலெண்ணெய்னா அதுனப்பா நாட்டு செக்குங்கிறாங்க. அதனால் செக்கு கடலெண்ணெய் நம்ம நாட்டின் பாரம்பரியம் என்பதால் நாட்டு செக்கு கடலெண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடியில் பாருங்க தீயரிதா. ரைட், எண்ணெய் ஊற்றியாச்சு. சூப்பர். முதல் முறையாக வந்து எங்கள் வீட்டில் வந்து பாமாயில், அதுக்கப்புறம் வந்து சும்மா கல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு பேருக்கு வாங்குவோம்ல, அதுக்கு பேர் என்னது, வெஜிடபிள் ஆயில். அது போக வந்து ரீஃபைண்ட் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய் இருக்கும்ல, அது இல்லாமல் ஒரிஜினல் கடலெண்ணெயில் இன்றைக்கி தான் போண்டா சுடுறோம். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏமா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூய்மையான கடலெண்ணெயில் சுடுறோம். இனிமேல் இப்படி தான் யூஸ் பண்ணணுங்க. எவ்வளவோ காசு தேவையில்லாமல் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுவோம். ஆனால் ஒரு சாப்பாடு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நம்ம வந்து கேன்சர்தானப்பட்டோம் படுறோம் அப்படின்னா தான் அதுதான் ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம பெரிய லெவலில் வந்து நம்ம காசு செலவு பண்ணுறதுக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கிறது.
அது எப்படி வருது ஏழு எப்படி வருது
அதனால் அதை வந்து இதை பண்ணக்கூடாது. சாப்பாட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும். ஓகே தாய்க்குளமே, என்ன காஞ்சிருச்சா?
ம். ம்.
ஓகே சூப்பர், போடலாம். மக்களே அடுத்து பாருங்கள், எண்ணெய் ஜம்முன்னு காஞ்சிருச்சு. போண்டா மாவு எடுத்து கும் கும்னு உள்ளே இறக்க வேண்டியதான். எஸ், வேக வேகமாக வேக வேகமாக தம் தாய்க்குள்ளே செய்யுது. என்னால் ஃபாலோ பண்ண முடியல. இங்கே பாருங்க என்ன ஃபாஸ்ட்டுன்னு. வேணுனே பண்ணுறியா?
இல்லை இல்லை, என்ன நம்ம காஞ்சிச்சு.
அன்பை காஞ்சிருச்சா? இப்படி காஞ்சா தான் சீக்கிரம் போண்டா எந்திரிச்சு வரும்.
கம்மன்ற உதைக்காத.
சூப்பர் மக்கள். சும்மா அப்படியே கல்லெண்ணெய்க்கு எதுக்கு சொல்லிடுமா.
அப்புறம் அப்பதான் ஆயிரம்
போண்டா சும்மா போட்டோன்னே வாசம் எப்படி வருது தெரியுமா? அடா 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 அடாடா. ஒரிஜினல் கல்லெண்ணெயில் சுத்தமான செக்கு கல்லெண்ணெயில் செய்கிற போண்டா, அதுவும் கீரை போண்டா, அது நம்ம காட்டு கீரைகள் செமையாக இருக்குது போங்க.
அதில் வச்சுட்டுனா குப்பையுமோ.
ஓகே தாய்க்குளமே வெந்துருச்சா?
ம்.
மக்கள்ஸ் அப்படித்தானுங்க வெந்து விட்டது. அடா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 , சே நறுமணமாக இருக்குதுங்க, ஜம்முன்னு இருக்குதுல்ல.
ம். ம்.
<laughs> போடலாம். எஸ் மக்கள்ஸ், சும்மா சுட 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 கீரை போண்டா, வெங்காயம் கீரை போட்ட போண்டா ரெடி. அதுவும் சுத்தமான செக்கு கல்லெண்ணெய்.
நீயே சாப்பிடு.
<laughs> காலை அந்த எண்ணெய் வர அப்போ அந்த நம்ம செக்கு என்ன செக்கெண்ணதாப்பா, கல்லெண்ணெய் கல்லெண்ணெய் தான்.
ம்.
ஒரிஜினல் ஒரிஜினல் தான். அருமை.
எச்சு எச்சு வைக்காத.
அடுத்தது ரெண்டாவது அரசலா. அவ்வளோதானுங்க. இப்படி தான் போட்டு போட்டு எடுக்க வேண்டியதுதான். நம்ம தாய்க்குள்ள அவங்களுடைய வேலையை செய்யட்டும். வாங்க நம்ம நம்மளுடைய வேலையை செய்யலாம். உனக்கு கிடையாது போண்டா, தரமாட்டேன்.
கேளப்பா ப்ளீஸ் அப்பா கேளு.
சரி தரேன். சுடு சுடு தரு.
சுடுது, வெயிட் பண்ணு.
நம்ம 3 பேர் இதில் போட்டுக்கலாம். ஓகேவா?
ம்.
ஆயாவுக்கு இதை வச்சிடலாம். இந்தம்மா. ஓகே. இந்தாரு. எப்படி இருக்கே? ம்
நல்லா இருக்குது சாமி, நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதே.
சரி, சூப்பராக இருக்கட்டும். நீங்கள் சாப்பிடுங்க மக்களே. வாங்க நம்ம சாப்பிட்டு உங்கள்கிட்ட டேஸ்ட் சொல்லிடுறேன். அப்படியே பாருங்க, ஒட்டச்சம்னா அப்படியே ஆவி பறக்க மழை நின்றுச்சு. சாப்பிட்டு வரமா மக்கள்ஸ் போண்டா. நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்தால் அப்பா தின்னு விட்டாங்களாமா. அப்போ தின்னு விட்டாங்க அப்படிங்கிறா. அப்பா தின்னு விட்டுனா? தின்னு மொறுக்கு மொறுக்குன்னு. சரி மக்களே வாங்க சாப்பிடலாம். அம்மா
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குதுமா, சூப்பராக இருக்குது மக்கள், உண்மையுமே சூப்பராக இருக்குது. அந்த புதினா ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது. புதினா தாளையும் போட்டுருந்துச்சு, கொத்தமல்லி தழை, புதினா தழை, கீரை, கருவேப்பிலை பல்ல எப்படி இருக்குது.
நான் சாப்பிட ஊதி ஊதி கொடுக்குறேன் அவனுக்கு.
அது சாப்பிடு.
சாப்பிடலாம், சுடுது.
இந்தா,
கடையில் வாங்கலாம்னு வாங்கினீங்க, கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
அதே மாதிரி ஒன்றும் பண்ணாது. சாப்பிடு, சூட்டோட சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு. சைடு கேப்பில் எடுத்துக்க வேண்டியது இல்லை நாலுவியா. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
அவ்வளோ இருக்குது, சூப்பராக இருக்குது மக்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பிராண்ட் கடலமாவு வாங்கி கீரையெல்லாம் போட்டுச்சேன். கீரை, புதினா, கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை தழை, பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ பீஸ் பீஸாக அரிஞ்சு போட்டு, பச்சை மிளகாய் போட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எல்லா வீட்லேயும் செய்கிறது தான் சொல்கிறேன். அதுலேயும் குறிப்பாக பாமாயில் யூஸ் பண்ணாமல் இந்த ஒரிஜினல் கல்லெண்ணெயில் போட்டோம் பாருங்கள், அந்த கல்லெண்ணெயோடைய வாசமும் சேர்ந்து சும்மா அப்படியே சாப்பிடும்போது அந்த ஒரு எண்ணெய் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீலே இல்லை. ஏன்னா மற்ற எண்ணெய் சாப்பிடும்போது அட உடலை கெடுதி அப்படின்னு தோணும். இது நம்ம கல்லெண்ணெய் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவுமே அதிகமாக சேர்த்தக்கூடாது. பட் கல்லெண்ணெய் அப்படிங்கிறங்காட்டி அப்படியே வாயில போட்டு சும்மா சோக்கா சாப்பிடலாம் மக்கள், பக்கா. தவனுக்கு பாருங்கள் மக்களே, அந்த போண்டா சுடும்போது சின்ன சின்ன உதிரி உதிரி பீஸாக பூந்தி மாதிரி வருமில்ல, அந்த பூந்தி தான் வந்து சின்ன குழந்தைங்களும் பிடிக்கும். நானும் சின்ன பையனாக இருக்கும்போது இதுதான் சாப்பிட்டேன், இவனும் இதுதான் சாப்பிட்றான். நல்லாயிருக்கும்.
அதே நாட்டு சக்கரை தொட்டு தொட்டு.
நாட்டு சக்கரை போட்டிருக்குள்ள, நாட்டு சக்கரை தொட்டு தொட்டு சாப்பிட்டுருக்கிறார் தலைவர். நல்லா இருக்கா தவன்? நல்லா இருக்கா சாமி?
உடந்து போட்டு தோழி.
இங்க பாருங்க.
பெருசு பெருசு சுடாத, இப்படி குட்டி குட்டியாக சுட்டோம்னா நல்லா இருக்க மாட்டேங்குது.
சாப்பிடு.
சரி, அவன் அம்மாவும் சொல்லி கொடுத்துட்டான். சர்க்கரை அப்படியே வச்சு அவன் தான் தயிர் அப்படியே வச்சு.